கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி கே.ஆர்.பி. அணையில் இருந்து முதல் போக சாகுபடிக்கு தண்ணீர் திறப்பது தொடர்பான கலந்தாய்வு கூட்டத்தில் அறுவடை பாதிக்காமல் இருக்க வருகின்ற ஐந்தாம் தேதிக்குள் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசுக்கு உத்தரவு வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினார்கள். கிருஷ்ணகிரி கே.ஆர்.பி. அணையில் தற்போது நாற்பத்தி எட்டு அடி தண்ணீர் இருப்பு உள்ளது. தற்பொழுது அணைக்கு வினாடிக்கு இருநூத்தி ஐம்பது கன அடி தண்ணீர் வந்த வண்ணமாக இருப்பதால் இந்த தண்ணீர் முதல் போக சாகுபடிக்கு போதுமானது இருப்பதால் அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து விட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் முதல் போக சாகுபடிக்கு அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடுவது தொடர்பான பாசன விவசாயிகளின் கலந்தாய்வு கூட்டம் கிருஷ்ணகிரி டேம் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கே.ஆர்.பி. அணையின் உதவி செயற்பொறியாளர் அறிவொளி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாசன விவசாய சங்கத்தினை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது கருத்தினை தெரிவித்தனர். அப்போது கே.ஆர்.பி. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் அணைக்கு வரும் தண்ணீரால் அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து நாற்பத்தி எட்டு அடியை தாண்டியுள்ளது. இந்த தண்ணீர் முதல் போக சாகுபடிக்கு போதுமானது இருப்பதால் அணையில் இருந்து முன்கூட்டியே பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் முன்னதாக அனைத்து வலதுபுற மற்றும் இடதுபுற கால்வாய்களில் தூர்வார வேண்டும். அணையிலிருந்து முன்கூட்டியே தண்ணீர் திறந்து விடுவதால் மழைக்காலத்திற்குள் நெல் அறுவடை செய்து விடலாம் என்பதால் அணையிலிருந்து வருகின்ற ஐந்தாம் தேதி பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் வலியுறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து பேசிய செயற்பொறியாளர் அறிவொளி விவசாயிகளின் கோரிக்கையை தமிழக அரசுக்கு தெரிவிப்பது ஜூலை ஐந்தாம் தேதி கே.ஆர்.பி. அணையிலிருந்து நூற்றி முப்பது நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட நடவடிக்கை எடுப்பதாக குறிப்பிட்டார். அப்போது பாசன சங்க விவசாயிகள் மற்றும் உதவி செயற்பொறியாளர் சையத் உள்ளிட்ட பலர் உடனிருந்தார்கள்.